ஓம் நமோ நாராயணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். விசுவாவசு வருடத்தின் மார்கழி மாதம், இது 24வது தினம். நீளாதுங்கஸ்தனகிரீதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரச்சனகலிதம் ய பலாத்கிருத்ய புங்கதே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூய. அன்னவயற் புதுவை ஆண்டாள் அரங்கற்குப் பண்ணுத் திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளைச் சொல்லு. சூடி கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதைத் தமிழை ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் சோதிமணி மாடம் தோன்றுமூர் நீதியால் நல்ல பத்தர் வாழுமூர் நான்மறைகள் ஓதுமூர் வில்லிப்புத்தூர் வேத கோனூர். இன்று திருப்பாவை நோன்பு தினங்களில் 24வது நாள், மார்கழி மாதத்தின் 24வது நாள். இன்று நாம் காணவிருக்கும் திருப்பாவை பாசுரம் அன்று இவ்வுலகம் அளந்தாய். அந்த பாசுரத்தின் வரிகளை பார்ப்போம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலா எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்று உன் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். நேற்றைய தினம் ஆண்டாள் தன் தோழிகளுடன் சென்று கண்ணனின் திருமாளிகையை அடைந்து நப்பின்னையை எழுப்பி தங்கள் கூட்டத்தில் சேர்த்து கொண்டு கண்ணனை எழுப்புகிறாள். எழுந்த கண்ணனை சிங்கம் போன்று நடந்து வர வேண்டும். குகைக்குள்ளிருந்து சிங்கம் மழைக்காலத்திற்கு பிறகு எப்படி மூறி முழங்கி புறப்பட்டு வருமோ அதை போல வந்து உன் சிம்மாசனத்தில் அமர்ந்து நாங்கள் எதற்காக வந்தோம் என்று கேட்க வேண்டும் என்று வினவினாள் அல்லவா. இப்பொழுது கண்ணன் நடக்க ஆரம்பித்தான். அப்பொழுது கண்ணன் நடந்து செல்லும் பொழுது மன்னர்கள் சிம்மாசனத்தில் வந்து அமர்வதற்கு முன்பு மன்னனை வாழ்த்துவார்கள் அல்லவா, அதை போல அவள் வாழ்த்துகிறாள் இப்பொழுது கண்ணனை. அவள் 6 போற்றிகளை சொல்லுகிறாள். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி என்று திரிவிக்ரம அவதாரத்தை பற்றி கூறுகிறாள். அன்று அவன் இந்த பிரபஞ்சத்தை அளந்தான் அல்லவா, அப்படி அளந்தாயே அது போற்றி. சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. தென்னிலங்கைக்கு ராமாவதாரத்தை சென்று அங்குள்ள அரக்கர்களை அழித்து இலங்கையை வென்றாயே, அந்த திரள் போற்றி, உன்னுடைய அந்த மிடுக்கான திரள் போற்றி. பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. சகடாசுரன் என்ற அசுரன் சக்கர வடிவில் கண்ணனின் தொட்டிலுக்கு அருகே அவர்கள் திருஷ்டிப்படாமல் இருக்க வைக்கும் பொழுது அந்த சக்கரத்தில் புகுந்து கொண்டு கண்ணனை அழிக்க வரும் பொழுது அவனை காலால் எட்டி உதைத்து அந்த சகடாசுரனை அழித்தாயே, உன்னுடைய புகழ் போற்றி. மேலும் ஆண்டாள் சொல்கிறாள், கன்று குனிலா எறிந்தாய் கழல் போற்றி. கன்றுக்குள் புகுந்த அசுரன் கண்ணனை தாக்க வரும் பொழுது அந்த கன்றையே குனிலாக, அதாவது கேட்டாபுல்ட்டாக யூஸ் பண்ணி விளாமரத்தில் இருந்த விளாம்பழ அசுரன் மீது அடித்து நீ அந்த இரண்டு அசுரர்களையும் ஒரே நேரத்தில் அழித்தொழித்தாயே, உனது கழல்கள் போற்றி. கோவர்தனகிரியை குடையாய் எடுத்தாய். இந்திரன் மழை பெய்து கோகுலத்தில் இருப்பவர்களுக்கு துன்பம் தர நினைக்கையில் அந்த கோவர்தன மலையையே தூக்கி அதையே ஒரு குடையாக பாவனை செய்வதைப் போல் பிடித்து அந்த கோகுலத்தில் இருப்பவர்களை காப்பாற்றினாயே, அந்த குணம் போற்றி. வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. எல்லா வகையான தீயவர்களிடமிருந்து எங்களை காக்கும் பொருட்டு அவர்களை வெல்லும் நின் கையில் இருக்கும் வேல். வேல் என்றால் இது சக்கரத்தாழ்வாரை குறிப்பிடுகிறது. அந்த சக்கரத்தாழ்வாருக்கு போற்றி. என்று என்று உன் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் என்று உன்னை புகழ்ந்து பாடியபடி உன்னுடைய சேவகமே, சேவகமே என்றால் உனக்கு அடிபணிந்து உனக்கு சேவை செய்வதே என்று நாங்கள் பறை கொள்ள வந்துள்ளோம் இன்று. அதை நீ எங்கள் மீது இரக்கப்பட்டு எங்களுக்கு அருள வேண்டும் கண்ணா என்று கண்ணனை வாழ்த்தொழி செய்கிறாள், மங்களாசாசனம் செய்கிறாள் ஆண்டாள். இந்த பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாயெறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் விடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்று உன் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் என்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். கண்ணனை போற்றி ஆண்டாள் இந்த பாவை தினங்களில் அவன் பாசுரங்களை பாடி அவனிடம் பறை பெற்றதை நாமும் பின்பற்றி இந்த 30 நாளும் திருப்பாவையின் 30 பாசுரங்களையும் பாராயணம் செய்வோம். பாராயணம் செய்து கண்ணனின் திருத்தாள்களில் நாமும் பணிவோம். கண்ணன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.